இவர் பார்த்தீங்கன்னா ஏஎல் விஜய் அவர்கள்கிட்ட தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தன்னோட ஃபர்ஸ்ட் மூவியை டைரக்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த மூவியோட ஸ்கிரிப்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக பாக்கியராஜ் அவர்கள்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டிருக்காரு. ஸோ தன்னோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மூவியை 2010 ரிலீஸ் பண்றாரு. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் காமெடி மூவி. இந்த மூவில வந்து விமல், ஓவியா இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க நேம் சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, அது களவாணின்ற மூவி தான். இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீப்பர் ஹிட் மூவி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த படம் கண்டிப்பா வெற்றி படமா அமையும் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ண முடியாத லெவல்ல இருந்து ஆனா எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு ஒரு வெற்றி படமா அமைந்த படங்களை ஸ்லீப்பர் ஹிட் மூவிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூவி ரிலீஸ் ஆகி 7 வருஷம் கழிச்சு ஒரு கர்ப்பிணி பெண் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் களவாணி மூவி படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஒருத்தரை காதலிச்சு திருமணம் பண்ணிட்டு இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால நம்மளோட தமிழ்நாடு நீதிமன்றம் வந்து மூவிஸ்க்கு AU அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்லாம் தருவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க